காலை வணக்கம். இன்றைக்கு ரெண்டாம் தேதி சனிக்கிழமை. நேற்று கடைக்கெல்லாம் போய் நிறைய காசு பஞ்சாபிகள் இதுகளெல்லாம் பார்த்து எடுத்துட்டு நல்ல நெத்திர கொண்டுட்டு இந்த நான் தனியாக தான் இந்த ரூமில் இருக்கிறேன். கொஞ்சம் எடிட்டிங் அதுகள் செய்கிறதுக்காண்டி அவை மூ அஞ்சு நாலு பேரும் ஒரு ஒரு ரூம் எடுத்துட்டு என்ன இந்த தனி ரூமில் விட்டவே நான் இரவு இரவாக இருந்துட்டு எடிட் பண்ணுவேன். அதாண்ட ஓகேண்டு அதால் எனக்கும் ஓகே ஆயிட்டு. நான் இப்போ தனியாக பெருசாக தனியாக படுக்க மாட்டேன். இன்றைக்கு எவ்வளோ அலுப்பு அவ்வளோ அலுப்பு வந்து படுத்துட்டோம். இப்போ காலையில் எழும்பி குளிச்சுட்டு இப்போ காலமை சாப்பாடு சாப்பிட போகிறேன். என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஹோட்டலும் நல்லா இருக்குது. பா இந்த இடத்துக்குள்ளே நல்ல ஹோட்டலுன்னு சொல்லலாம். Super hotel. இன்றைக்கும் திருப்பி கடைகளுக்கு தான் போக போகிறோம். நாளைக்கு தான் சீரடிக்கு போக போகிறோம். அதை நான் போகிற வ இதையும் உங்களுக்கு காட்டுறேன். போகிற வழியில் எப்படி போகிறோம்னா நான் கா வேனில் தான் போகிறோம் அஞ்சு பேரும். அதையும் உங்களுக்கு போகிற வழிகளையும் காட்டிட்டு சீரடியிலையும் உங்களுக்கு என்னென்னலாம் பார்த்தேன் நான்ன்றதையும் காட்டுறேன். இப்போ முதல் வார வீடியோக்களையும் பாருங்கள். அப்போ தான் தொடர்ந்து பார்க்கல தான் தெரியும். நாங்கள் காசில் பட்ட கொஞ்சம் கஷ்டங்களையும் பாருங்கள். ஹோட்டல் தெரியாமல் டெலிஃபோன் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்ட நாங்கள். அதையும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதை போய் பாருங்கள். தொடர்ந்து என்னோடய இந்த இதில் பாருங்கள். நாங்கள் ஒரு இந்தியாவுக்கு முதல் முதல் வந்திருக்கிறேன். அப்போ இது நீங்கள் வர்ற ஆட்களுக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்கும். சில நேரம் நல்ல ஒரு பார்த்துட்டு இது நாங்கள் போகணுமென்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்காண்டி தான் இந்த வீடியோக்களை போடுறேன். எல்லாருக்கும் இப்படி இப்படி இருக்கும் பயந்துருக்கிறவை. இப்போ நாங்கள் எல்லாம் வேறு பயந்து நாங்கள் தனியாக வேறு பயந்து இருக்கிற ஆட்களுக்கு இது ஒரு நாங்களும் தனியாக போகலாம். இப்போ இவையோட சேர்ந்து நீங்கள் வரலாம். சேர்ந்து வாராக்கள் எந்த நம்பரோ இல்லாட்டி அவாவோட நம்பரை நான் உங்களுக்கு தாரேன் ஒரு வீடியோவில் எதுலையாவது. அதையும் பார்த்துட்டு நீங்கள் அவாவோடையும் தொடர்பு கொண்டு நீங்கள் அவாவோட சேர்ந்தும் வரலாம். அவள் ஒவ்வொரு வருஷமும் போகிறவா இந்தியாவுக்கு ஃபுல்லாக எல்லா காசி பாபா கோயில் எல்லாத்துக்கும் கூட்டிகிட்டு போவா. நிறைய இடங்கள் காட்டுவா. அதை நீங்கள் பார்க்கலாம். வாங்கண்டே காலமை சாப்பாடு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இந்த இந்த கடைக்கு போகிறோம் என்னம்மா என்றதை இந்த பம்பாய் சிட்டியே ஒருக்கா பார்ப்போம்மா. இப்போ இந்த ரூம் இப்படி தான் இருக்குது. நான் வந்து இன்றைக்கு இதுக்குள்ள உடுப்பை இதுக்கு உடுப்பை துவைச்சிட்டு இப்படி எங்கேயா தொங்க விட்டு தண்ணி ஓட வடிய விட்டுட்டு இதுக்கு கொண்டு வந்து காய விட்டுருக்குறேன்.
தண்ணி வடிய விட்டுட்டு.
என்னடா இதுக்கு கொஞ்சம் கீழே பிடிச்சிருக்கிறபடியாக இதுக்குள்ளே கீழே வந்து பிடிச்சிருக்கிறபடியாக இதுக்குள்ளே கொஞ்சம் பொக்கியாக இருந்தது. அப்போ கதவை திறந்து விட்டுட்டு இதுக்கு காய விட்டு காலமை சாப்பாடு சாப்பிட வந்து நான் உப்புமா இருக்குது.
This is South South Indian.
Indian this is
This is pakoda.
pakoda,
Yes. Rice noodle.
rice noodles,
Rice noodle, bread pakoda, bhature, chole,
பூ பூ சோளி கடலைக்கறி நினைக்கிறேன் பூரிக்கு. இங்கே ஆரஞ்சு ஜூஸ் வச்சிருக்கணும், பனானா வச்சு mango juice, ah sorry banana,
mango juice, banana, watermelon and papaya.
papaya, toast bread and coffee
Toast. Milk tea, coffee, black tea.
yeah thank you.
இதெல்லாம் காலமாக சாப்பாட்டுக்கு வச்சிருக்கணும். நாங்கள் சாப்பிட்டு என்ன வேணுமோ சாப்பிட்டு போகலாம். இன்னும் சன்பீச்சும் இருக்குது பாருங்க. நான் இவ்வளோ சாப்பாடு எடுத்தேன்னா பாப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். மேங்கோ ஜூஸும் டீயும் எடுத்திருக்கிறேன், பழம் எடுத்திருக்கிறேன்.
रहेगा। आज का दिन मंगलमय होगा। सिंह राशि वालों के लिए बेहतर होगा, चिंताएं समाप्त होंगी,
இவ்வளோத்தையும் சாப்பிட்டு மிச்சமும் எடுக்க எடுக்க பார்ப்போம். டேஸ்ட்டாக இருந்தால் சாப்பிடுவோம்.
और आज सावधान रहना कर्क राशि के लोगों को चिंताएं और तनाव बढ़ सकते हैं,
ரைஸ் நூடுல் நல்லா இருக்கும். முட்டை வேணுமெண்டாலும் பொரித்து தருவினமாம். இப்போ ரைஸ் நூடுல் சாப்பிட்டா நல்லா இருந்தது. பூரி பா சாப்பிடல, உப்புமாவும் ஓகே, நல்லா இருக்கும். டீயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட பூரி சாப்பிட்டு பார்ப்போம். கடலைக்கறி நல்லா இருக்கும். இது என்னென்னு தெரியா எடுத்த நான். உள்ளுக்கு வெங்காயம் இருக்குது. இதோட சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம் இந்த கடலைக்கறியோட. ம் வெங்காயத்தோட சேர்த்து பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி இதுதான். ம் நல்லா இருக்கும். இப்போ இன்னும் முட்டை அதுகளை என்ன வேணுமெண்டா பொரிச்செல்லாம் தருவின மாமான்னு சொல்லிட்டு போயிடும். அவ எல்லாம் நெத்துற ரெண்டு ரூம்லேயும் போய் தட்டி பார்த்தேன், நல்ல நெத்துற. அதோட நான் தனியாக வந்து வந்து சாப்பிட்றேன். ரெண்டா எட்டு மணிலேருந்து பத்து மணி மட்டும்தான் காலமை சாப்பாடு. இப்போ வாரீங்க வீடியோ எல்லாம் ஆதாரம் இருக்கு. ரெண்டு பேர் வந்திருக்கணும், நான் ரெண்டு பேரை காணையில் அவையும் விரட்டும். இதெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கணும். தங்காலாவா டீ எடுக்கிறா இருக்கிறார். அதில் சத்தமாக இருக்குது.
சாப்பிட முடிஞ்சுதா?
ஓ பானம் தேனும் சொன்னா வாழைப்பழமும் தேனும் சாப்பிடும்.
புது காம்பினேஷனா இருக்கு என்ன?
ம் என்ன இல்லை, நான் தேனை என்ன சா அள்ளி சாப்பிடல. அப்போ பா வாழைப்பழத்தை அதுக்கு
நான் தேத்தண்ணிக்காம போடுறேன்.
தேனா காலமாக சாப்பாடு முடிஞ்சது. அப்புறம் எங்கே கடைக்கு கடையில் போ. பத்தே முக்கால் ஆகிட்டு நாங்கள் சாப்பிட்டு இந்த கடையாண்ட ஏரியாவுக்கு வந்துக்கிறோம் பாருங்க. இதுதான் நாங்கள் ஹோட்டலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு காலையில் இப்போ பம்பை ரோட்டில் இப்படியே நடந்து போயின்னு இருக்கிறோம். காலையில் ஒழும்பி சா ப்ரோஸ்ட்டு பண்ணிட்டு நடந்து போயின்னு இருக்கிறோம். கடையில் அதில் சும்மா பாப்பமண்டு என்ன திறக்கையில் கடையல் பாப்பமண்டுட்டு சாத்திரம் கேட்குறான்னு கேட்குறாரு இல்லைன்னு சொல்லி. இந்த கோயில் போல இருக்கு, பாப்போமே. எங்கால எல்லாரும் மாறி மாறி போகிறோம். இங்கே ஒருத்தர் கேட்டுட்டே வாரேன். இதில் தான் வீடியோ எடுத்து வைக்க போகிறேன் நான். தர்மம் கேட்டுன்னு வாரேன். அது என்ன சொல்கிறது, பம்பை சிட்டி பாருங்க. வடிவா ரவுண்டை போட்டு உள்ளுக்கே ஒரு பெரிய வீடு எல்லாம் இருக்கு. இது கோயிலா கோலா தெரியல, வடிவா இருக்கு. இது எல்லா இடமும் இங்கே பூ கட்டி கட்டி இப்படி வச்சிருக்கணும். இந்த கார்களுக்கும் பாருங்க பூ பூக்கள் போட்டிருக்கு. தீபாவளிக்கு இந்த காருக்கு பூசையே செய்திருக்கு. அப்படித்தான் தீபாவளி அஞ்சு நாள் கொண்டாடுவினமா. பூக்கள் எல்லாம் கட்டி எல்லா இடம் கூடுதலாக இப்படிதான் கார்களுக்கெல்லாம் செய்திருக்கணும். நான் நினைக்கிறேன் தீபாவளி பூசை காருக்கும் செய்திருக்கணும். இல்லை நினைக்கிறேன், வடிவா தெரியல. ஒரு ஒரு கடையாலும் துறக்கையில் நடபாதையில் நீங்கள் நடக்கிறன்னுட்டு இதாண்டா வேணாம், நிற்காம ஆட்டோ சைக்கிளுக்கெல்லாம் இந்த தீபாவளிக்கு தீபாவளிக்கு பூசை செய்கிற செய்கிறது இருக்கணும் போல இருக்கு. என்ன நீங்கள் இங்கே வந்து நிப்பினம்னு சொல்லி வெள்ளைக்கோட்டில் நடக்கக்கூடாது, என்ன நிற்க மாட்டினோம். கூடுதலான ஆட்கள் கவனமாக பார்த்து போகணும். வெள்ளைக்கோடுன்றாலும் ஃபாஸ்ட்டாக தான் வரியினம். எங்களோட கேங்ஸ் பின்னால் வருது. கடைக்கு போக போகிறோம். கடை இல்லை தேடி கண்டு திரியிறோம், கடையை தான் தேடி கண்டு திரியிறோம். பாருங்க பஸ்ஸு பூக்கடை. இங்கே இந்த பூக்கடையை பார்ப்போம். வடிவான பூவல் இருக்கு. எங்களோட பூ என்ன ஆட்டோ வேணுமா எடுத்துட்டேன். இந்த பூக்கடையை கண்டோன்னு ஒரு ஆசை வந்துட்டே நம்ம. ம் கார் கார் கவனம் இங்கே சொன்னால் நிற்க மாட்டாங்க, கவனமாக பார்த்து போகணுமெண்டு. பாருங்க இது என்ன இடம்னு தெரியல. பம்பை அதில் கிடக்குது. பார்க்கலாம், வாசிச்சு பாருங்க.
இங்கால போவோம் என்ன, சும்மா மார்க்கெட்டுக்கு போகிறோம். அதில் பூக்கள் எல்லாம் வித்திரி விற்கணும் பாருங்க. இந்த ஷர்ட்டுகள் ரோட்டோட கரைய கடைகள் கூட இருக்குது இங்கே. ஆனால் ஒம்பது பத்து மணி பிறகு தான் இவ எல்லோரும் கட்டிக்கொண்டு போனவே. நாங்கள் ராத்திரி இதால் வந்து நாங்கள் பாருங்கள், இதுக்கு பெரிய கடைகளும் இருக்குது. அதே நேரத்தில் இப்படி தெருவோர கடையிலும் நிறையவே இருக்குது பாருங்கள். எல்லா கார்லேயுமே இந்த பூ கட்டி இருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இந்த தீபாவளிக்குன்னு தான் நினைக்கிறேன். கூடுதலான எல்லா காரும் வர்ற கார்கள் எல்லாம் கூடுதலாக பூக்களோடான் இருக்கு பாருங்க. மட்டும் பார்த்தா இளநிக்காரனை காண இல்லை, இளநி விற்கிறவரை காண இல்லை. அதுதான் இப்போ வந்துட்டோம். இந்த ஆட்டோ எல்லாத்துலேயுமே பூட்டிருக்கணும் மாலை. சுற்றி இப்போ பதினோரு மணி ஆகுது. முப்பத்தஞ்சு கிராட் வரும்னு நினைக்கிறேன். இன்டர்நெட் ஒன்றும் இல்லாத வழியாக பார்க்க இல்லாமல் இருக்குது. முப்பத்தி நல்ல பக்தியாக இருக்குது. இங்கே பஸ்ஸுகளை நல்ல பின்ன வித்தியாசமாக இருக்குது இங்கே பஸ் எல்லாம். இன்னொரு பூக்கடை ஒன்று வருது. பூக்களை கண்ணோனே ஆசையாக பார்க்க நல்ல வடிவா எல்லாம் ஃப்ரெஷ் பூ தான். நல்ல வடிவாக டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கணும். இங்கே வடிவாக இருக்கு என்ன பூ ஒச்சிட்டே நல்லா காஞ்சி போய் கிடக்கு. ரோட்டு கடைகள் கூட இங்கே இருக்கு. விலையும் பரவாயில்லையா இருக்கு. இந்த உடனே பூவெல்லாம் செய்யணும். கூடுதலாக பூக்கடை வருது. கிஃப்ட் இதில் செய்தண்டு இருக்கணும். ம் செய்கிறார் அதில் உடனே. கவர்கள் என்ன கண்டின்ற கவர்கள் கூடுதலாக அந்த எல்லாம் ஃப்ரெஷ் பூ தான் போட்டிருக்கு நம்ம கடைகளுக்கு. வடிவாக இருக்கு.
என்ன விலைன்னு பார்க்க போறோம்.
How much?
Two hundred rupees start ma'am.
ஆ இது செய்ய போயிடுமா? இங்கே தெரியல. இல்லை கேளுங்க எவ்வளோண்டு போட்டு விடுவினம் போல. இதுகள் மருதாணி அதுகள் உடனே போடுவினம். கேளுங்க.
How much this make?
Thousand rupees.
Ah,
ஆயிரம் என்ன தௌசண்ட். சின்ன நான் கிருவோம். இந்த எது ஆயிரம் ரூபாண்டு? இது ஆயிரத்தி இருநூறு, இது ஆயிரம் ரூபா. ஓகே, சும்மா சின்ன நான் ஒன்று கீறு பாருங்க. வே உடனே கீறி விடுவினமாம். இதுல ஆயிரத்தி இருநூறு. மேடம் அந்த காலை காட்டுங்க. கால் கால் படத்தை. இது ஆயிரத்தி இருநூறு. பரவாயில்ல விலை. உடனே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பேக் பண்ணினோம் பாருங்க.
இது கீரலாம்.
ஓ இது ஆயிரம் ரூபா என்ன? கேளுங்க எவ்வளோ நேரம் பிடிக்குமெண்டு.
இது அஞ்சூறு, இது நானூறு.
இது முந்நூறு, இது இருநூறு.
இது மட்டும் மட்டும் இருநூறு.
இவ்வளோ இவ்வளோ இருநூறு.
ஓ இருநூறு. இருபது நிமிஷத்தில் கீறிடுவினமாம். அப்போ செய்வோமா? இவே நிற்கணும் பத்து நிமிஷத்தில் கீறுவினமாம். அப்போ பாப்போம் இருக்கா கீறிட்டோம். ஒரு சின்ன சின்ன ஆசைகளெல்லாம் தானே. இல்லை இன்றைக்கு மருதாணி பூசா போகிறது இல்லை, நாங்கள் ஒரு வந்து பூசுவோம் பண்ணிட்டு போகிறோம். இப்போ இதுக்கு ஒரு கடைக்குள்ளே போகிறோம். இன்றைக்கு முழுக்க ஷாப்பிங் தான். இன்றைக்கு முழுக்க ஷாப்பிங், நாளைக்கு சீரடி. இது வந்து இல்லை அந்த ஃபார்மசி மாதிரி இந்த க்ரீமுகள் அந்த இதுகள் வேண்டுற கடையை, இந்த டை கலர் டை டையல் அதுகள் வேண்டலாம். இதில் முகத்துக்கு பூசுகிற இதுகள் ஓடிக்ளோனால். ரெண்டு கைக்கும் அறநூறுவா சொன்னதை இப்போ நான் போட்டேன் இருக்கணும். இருபது நிமிஷத்தில் போடுவீனமா? வெயிட்னா டூ மினிட். இதை ஃபுல்லாக போட்டு முடிச்ச அப்புறம் ரெண்டு கையிலையும் காட்டுறேன். இவ்வளோ குயிக்காக போடினோம் என்ன உண்மையால் பட பட படன்ட்டு போடினோம். ஓகே ரெக்கார்ட் அறநூறுவா பரவாயில்ல.
பாருங்க, கிட்ட காட்டுங்களேன்.
இந்தியன் ருபீஸ் அறுநூ அறநூறுவாய்க்கு பரவாயில்ல தானே. ஒரு மணி நேரத்தில் கழுவினான் வடிவாக தான் இருக்குது. ஒரு கிழமைக்கு இருக்குமண்டவே பரவாயில்ல. அறநூறுரூவா இந்தியன் காசுக்கு ஓகே. மட்டும் எடுக்கணுமெண்டா இந்த தலானி கீழே வச்சுட்டு போனீங்கன்னா தெரியாமல் அவைக்கு அந்த க்ளீன் பண்ணுறவைக்கு அந்த காசு போச்சிடும். அதை நான் இப்போ சொல்கிறேன்னா, நான் ஹோட்டலில் வேலை செய்திருக்கிறேன். அப்போ அதில் வந்து கூடுதலாக பேர் வந்து தலானி கீழே வச்சுட்டு போவினோம். அப்போ நாங்கள் அந்த க்ளீன் பண்ணுறவைக்கு மட்டும்தான் அந்த தலானியை தூக்குவினோம். அப்போ அதால் அது வந்து க்ளீன் பண்ணுற எடுக்கக்கூடிய மாதிரி தலானியை கீழே வச்சுட்டு போவினோம். அதுதான் இந்த நான் இப்போ இதில் சொல்ல வாரேன்டா எல்லாருக்கும் தெரியாது. அவ மேலே அவ இது மே வேலை வெளியாக்கள் வர்றாண்டு இல்லை, அது வேறு ஆக்கள் சும்மா ரூ ரூம் போயிட்டு அவருக்கு வந்து பார்க்குறவையும் சில நேரம் வெளியில் இருந்தால் அதை எடுக்கக்கூடும். அப்போ கட்டாயம் அந்த க்ளீன் பண்ணுறவே எடுக்கிறதுக்காக வேண்டி தான் நான் அதை சொல்கிறேன். க்ளீன் பண்ணுறவே எடுக்கணுமெண்டா நீங்கள் தலானி கீழே வச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்லதாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். தென்னை முன்னா வேணாங்க நல்ல பழம் இப்போ வேண்டிக்கிறோம். நூற்றி இருபது ரூபா கிலோ. கிலோ நடந்து நடந்து சாப்பிட போகிறோம். என்ன நடக்கும் தெரியாப்பா. அப்படியே வாழைப்பழம் சாப்பிட நான் அண்ணன் முன்னா சாப்பிட போகிறேன்.
வாழைப்பழம் நல்ல வாசனை இருக்கு.
ஆ அது இந்தியா வாழைப்பழம் தானே. நான் அண்ணன் முன்னா பழம் சாப்பிட போகிறேன். அது சூப்பர் பழம் என்ன பார்க்கவே வடியாக இருக்கும். சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் இந்த சூப்பராக இருக்கும். ம் நல்ல இது வந்து நல்ல பழம் தெரியுமா? எல்லா உள்ள நல்ல அந்த கேன்சர் ஆக்கள் அதுகளெல்லாம் சாப்பிடணும் மாமா.
உடம்புக்கு நல்லதோ தெரியும்.
இது அதான் அந்த காலத்துல எங்கள் ஆக்களுக்கு வரையில வருத்தக்கள். இது ஊரில் வன்னியிலெல்லாம் நல்ல பழம். அங்கே முதல் முதல் சாப்பிட்னா குங்குடுவில் சாப்பிடலன்னு சொல்கிறேன். ஜெர்மனில் இருக்குது துரிக்கால. நான் இப்படி இந்த இது வராது, இதே இனத்தில் அந்த இது கொஞ்சம் இந்த தட்டையாக இருக்கும். மேலே எடுத்தா இங்கே சொல்லுவோம் தாராங்க. நல்ல பிள்ளைகளாக இருக்குது. ஓகே, போய் சாமானெல்லாம் உடுப்பெல்லாம் வேண்டியாச்சு. நிறைய உடுப்பு வேண்டிட்டோம் போல இருக்குது. கடை கடையிலேருந்து இந்த பிள்ளைகள் கொண்டாந்து தரி நான் வேலை செய்கிறவே. நிப்பாட்டிட்டானே. இட்லி பேர் என்ன? இட்லியும் சாம்பார். இட்லியும் சாம்பார் சாம்பார் பாருங்க, எந்த பெரிய இட்லி உண்டு.
ஆ சரி, வருது
நீங்க எடுக்க.
நல்லா இருக்குல்ல கறி?
ம் பன்னீர் கறி நல்லா இருக்கு. பன்னீர் பன்னீரும் ரைஸையும் சேர்த்து சாப்பிட. ஹோட்டல் வடிவா இருக்கு. இரவில் பகலும் வடிவா இருக்கு. லைட் எல்லாம் போட்டிருக்கோம், அதான் பார்க்குறேன். எவ்வளோ வடிவா இருக்கு, லைட் எல்லாம் மின்னுது. யூடியூப் கிரைண்டர் வேண்டிக்கிறேன். இங்கே தான் கிரைண்டர் வேணான். ஐயாயிரத்தி இருநூறுவா வந்தது. இந்த அடுப்பு வந்து கிரைண்டர் ஒன்று நாலாயிரத்தி எண்ணூறுரூவா. Baby cake.